Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம Tamil Thiyagarajan எழுதிய வரமாய் வந்தவள் வந்தவன் ஸ்டோரி தான் கேட்க போறோம். இந்த கதை பிரதிலிபி நடத்திய சிறந்த எழுத்தாளர் விருதுகள் இரண்டுல சிறப்பு பரிசு பெற்ற கதை. வாங்க கதைக்குள்ள போலாம். நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரமாய் வந்தவள் அத்தியாயம் ஒன்று. காலை கதிரவன் தன் பொன்னொளி வீசி விண்ணைச் சூழ்ந்திருந்த பனிப்போர்வையை விலக்கிக் கொண்டிருந்தான். அவனுடன் போட்டியிட்டபடி விலகாத வெண்திரையாக விண்ணை மறைத்திருந்தன பனித்துளிகள். துயில் கலைந்த நிவேதிதா நேரத்தை பார்க்க அது எட்டை நெருங்கி இருந்தது. ச்ச, இவ்வளவு நேரம் தூங்கிவிட்டோமே என பதறியவள் தன் மேல் படர்ந்திருந்த தன்னவனின் கைகளை விலக்கிவிட்டு அவசரமாக எழுந்து குளியலறைக்கு போனாள். அவள் வரும் முன் இவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். நிமலன் நிவேதிதா திருமணமாகி இரண்டே வாரங்களான புதுமண தம்பதிகள். இத்தனை நாள் விருந்து, ஹனிமூன் என பிஸியாக நாட்களை கழித்தவர்கள் இன்றுதான் தங்கள் இயல்பு வாழ்க்கையை துவங்கி இருக்கிறார்கள். கொங்கு தமிழ் கொஞ்சிடும் கோவை மாநகரின் ஒரு பிரதான பகுதியான சாய்பாபா காலனியில் பத்து சென்ட் நிலப்பரப்பை தன்வயமாக்கி அமைந்திருந்தது அந்த அழகிய ஈரடுக்கு இல்லம். கீழே பெரிய ஹால், டைனிங் ரூமுடன் கூடிய சமையலறை, ஒரு பெட்ரூம், மேலே சிறிய ஹால், இரண்டு பெட்ரூம், பால்கனி என வசதியாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. வீட்டை சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர் போடப்பட்டு வீட்டின் பின்புறமும் பக்கவாட்டிலும் செடிகள் நடுவதற்காக இடம் விடப்பட்டு அழகிய மனையாக அமைந்திருந்தது அந்த இல்லம். முன்பகுதியை தொட்டிச் செடிகள் அலங்கரித்திருந்தன. Nimalan M Com C A chartered account முடித்துவிட்டு ஒரு பிரபல நிறுவனத்தில் ஆடிட்டராக பணிபுரிகிறான். பள்ளி படிப்பை முடித்திருந்த நிலையில் தந்தை காலமாகிவிட்டார். தந்தை வேலை பார்த்த நிறுவனத்திலேயே தாய்க்கு வேலை கொடுக்க தாயுடன் இணைந்து அப்பொழுதே பொறுப்புடன் செயல்பட துவங்கி இருந்தான். அமைதியான சுபாவம். அவன் தம்பி நவீன் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறான். இவர்களின் அந்த சிறிய அழகிய உலகத்தில் நுழைந்திருந்தாள் நிவேதிதா. தாய், தந்தை மற்றும் தமையனின் அரவணைப்பில் பொறுப்புகளற்ற இளம் பட்டாம்பூச்சியாய் வலம் வந்து கொண்டிருந்தவள். தைரியத்தோடு எதிலும் துடுக்குடன் செயல்படுபவள். இவர்களின் வாழ்க்கை பயணம் அழகாய் துவங்கி இருந்தது. எதிரெதிர் துருவங்கள் ஈர்க்கும் என்பதற்கிணங்க இருவருக்குள்ளும் ஒரு அந்யோன்யம் பிறந்திருந்தது. குளித்துவிட்டு தலையில் பூந்துவாலியை சுற்றியபடி அழகிய எம்ப்ராய்டரி போடப்பட்ட காட்டன் குர்த்தியும் பாட்டியாலா பேண்டும் அணிந்து வந்த நிவேதிதா கண்ணாடி முன் நின்று நெற்றியில் ஸ்டிக்கர் பொட்டை வைத்து வகிட்டில் குங்குமத்தை வைத்தாள். அதை வைக்கையில் ஒருவித சிலிர்ப்பு தோன்றவே நிமலனை எட்டி பார்த்தாள். துயில் கொள்ளும் குழந்தையைப் போல் கட்டிலில் ஒரு கலைத்து படுத்திருந்தான். முகத்தில் அமைதி குடிக்கொண்டிருந்தது. கண் விழித்து பார்த்தவன், என்ன என்னை இப்படி வச்ச கண் எடுக்காம பார்த்துட்டு இருக்க என்றான் கண் சிமிட்டி.
ஒப்பனைகளின்றி அலைகோவியமாக இருந்தவள், நீங்க முழிச்சுதான் இருக்கீங்களா என்றாள். நான் கேட்ட கேள்விக்கு இதுவா பதில்? ஹம், நீ தான் உத்து உத்து பார்த்து என்னை தூக்கத்தையே கலைச்சு விட்டுட்ட. ஆஹா, இதென்ன வம்பா போச்சு. சரி, அப்படின்னாலும் பரவாயில்ல, அலாரமே தேவையில்லையே என்றவள் டைம் ஆயிடுச்சு என்று அவசரமாக மாடியிலிருந்து இறங்கி கிச்சனுக்குள் விரைந்தாள். தாய் கூறிய அறிவுரைகள் நினைவில் வந்தது. நம் வீட்டில் இருப்பது போல் ஒன்பது மணி வரை குப்புறப்படுத்து தூங்கக்கூடாது. காலையில் எழுந்து குளித்து வாசல் தெளித்து கோலம் போட்டு சமையல் வேலைகளை பொறுப்புடன் செய்ய வேண்டும். என்ன பிள்ளை இப்படி வளர்த்துருக்கீங்கன்னு அவங்க எங்களை குறை சொல்ற மாதிரி வச்சிக்காத, கவனமா இரு என பல நூறு முறை கூறியிருந்தார். இப்படி சொதப்பிட்டியே நிவி என்று தன்னையே நொந்தபடி கிச்சனுக்குள் சென்றாள். நிமலனின் தாய் வள்ளியம்மை சமையல் வேலைகளை செய்து கொண்டிருந்தார். சாரி அத்தை, அசந்து தூங்கிட்டேன். பரவாயில்லம்மா என்றவர், என்ன இப்படி ஈரத்தலையுடன் இருக்கிற என்று ஹாலுக்கு அழைத்துச் சென்று அவளது தலையை நன்கு துவட்டி விட்டார். அவரின் இந்த செய்கை தன் தாயை நினைவுபடுத்தியது நிவேதிதாவுக்கு. Thanks அத்தை, அம்மாவும் இப்படிதான் செய்வாங்க, தன் மனதில் தோன்றியதை மறைக்காது கூறினாள். ஆமாமா, ஈரத்தலையோடு இருந்தா சளி பிடிச்சிக்கும்ல, இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு ஒரே அவசரம்தான் என்றபடியே துவட்டி விட்டார். தயாராக வைத்திருந்த காஃபி கோப்பைகளை அவளிடம் கொடுத்தவர், நிமலனுக்கு கொடுத்துவிட்டு நீயும் குடி, நான் நவீனை எழுப்பிவிட்டு வருகிறேன் என்றார். காஃபி கோப்பையுடன் சென்றவளின் நினைவுகள் பின்னோக்கி சென்றது. முதலில் அவள் குடும்பத்தினரை சந்தித்து விடுவோம். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இயற்கை எழில் சூழ்ந்த மேட்டுப்பாளையமே அவர்களது ஊர். தந்தை குணசீலன் மேட்டுப்பாளையத்தில் காய்கறி மண்டி வைத்துள்ளார். நீலகிரி மாவட்டத்தில் விளையும் பெரும்பாலான மலை காய்கறிகள் இங்கிருந்துதான் பல்வேறு மாநிலங்களுக்கும் செல்கிறது. தாய் சிவகாமி இல்லத்தரசி. அண்ணன் சந்தீப் கல்லூரி படிப்பை முடித்த கையோடு தந்தையின் தொழிலை கவனிக்க தொடங்கிவிட்டான். அண்ணி சங்கமித்ரா இல்லத்தரசி. அவர்களின் ரெண்டு வயது குட்டி தேவதை அனன்யா. இதுதான் அவளின் குடும்பம். அந்த குடும்பத்தின் இளம் தேவதை தான் நிவேதிதா. அவளுக்கு மாப்பிள்ளை தேடும் படலம் துவங்கி இருந்தது. நிமலன் போட்டோவை கொண்டு வந்த குணசீலன், பையன் பெயர் நிமலன், ஜாதகம் நன்கு பொருந்தியுள்ளது என்று அவனை பற்றிய விவரங்களை கூறினார். போட்டோவை வாங்கி பார்த்த சிவகாமி, பையன் நன்றாக இருக்கிறான், ஆனால் தந்தை இல்லை என்கிறீர்கள், தம்பி வேறு படித்து கொண்டிருக்கிறான், குடும்ப பொறுப்பு முழுவதும் நம் நிவியின் தலையில் விழுந்து விடுமே, இது சரிப்பட்டு வருமா என்றார். அதை கேட்டதும், இவர்களின் வீட்டுக்கு வரும் மருமகள் அனைத்து பொறுப்புகளையும் ஏற்று செய்ய வேண்டும், தங்கள் பெண்ணிற்கு என்று வரும்பொழுது எப்படி யோசிக்கிறார்கள் என மனதிற்குள் வெதும்பினாள் சங்கமித்ரா. அவள் மிகவும் நல்லவள்தான். நிவியை விட சில வயது மட்டுமே மூத்தவள். இருவரும் சிறந்த தோழிகளாகவே பழகி வந்தனர். அவர்களுக்கும் நல்ல ஒரு புரிதலும் அன்பும் இருந்தது. ஆனால் தன் மாமியாரின் பேச்சு அவளை அப்படி நினைக்க வைத்தது. அதுக்கு என்னம்மா, நம்ம மித்ரா எல்லாம் பழகிக்கலையா, போக போக எல்லாம் சரியாகிவிடும் என்ற கணவனை மன நிறைவோடு நோக்கினாள்.
இப்படியே சொல்லிட்டு இருக்காத சிவகாமி, நான் கேள்விப்பட்டவரை பையனும் சரி அவங்க குடும்பமும் சரி மிகவும் நல்ல விதமாக தெரிகிறது. ஜாதகமும் நன்றாக பொருந்தியுள்ளது. இங்கு நிவியின் வாழ்க்கை நல்லா இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு என்றார் குணசீலன். கடைசியாக எல்லோரின் வாக்குவாதங்களுக்கு பின் போட்டோ நிவேதிதாவின் கைகளுக்கு வந்தது. உனக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லுமா, உன்னோட விருப்பம்தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். உனக்கு பிடிச்சிருந்தா மற்ற விஷயங்களை பார்க்கலாம் என்றார். போட்டோவை வாங்கி பார்த்தாள். வசீகரிக்கும் சிறிய கண்களும் உதட்டில் பரவிய குறுஞ்சிரிப்புடன் இருந்த நிமலனை பார்த்த உடனே அவளுக்கு பிடித்து விட்டது. காரமடை அரங்கநாதர் கோவிலில் பெண் பார்க்கும் படலம் எளிமையாக நடந்தேறியது. இரு வீட்டினர் மட்டுமே இருந்தனர். வீட்டிற்கு சென்று பெண் பார்க்கிறோம் என்ற பெயரில் பஜ்ஜி சொஜ்ஜி சாப்பிட்டு விட்டு பெண்ணுக்கு பாட தெரியுமா இத்தியாதி இத்தியாதி என இன்டர்வியூ எடுக்கும் வழக்கம் இல்லாது கோவிலில் பெண் பார்க்கும் படலம் நடப்பது நிவேதிதாவிற்கு மன நிறைவாக இருந்தது. பெண் பார்ப்பதற்கென ஸ்பெஷல் மேக்கப் எதுவுமின்றி டிசைனர் ஒர்க் செய்யப்பட்ட அனார்கலி சுடி அணிந்து அதற்கு பொருத்தமான அணிகலன்களோடு நேர்த்தியாக இருந்த நிவேதிதாவை அனைவருக்கும் பார்த்த உடனேயே பிடித்து விட்டது. அதேபோல் மாப்பிள்ளைக்கென ஒரு வெட்டி பந்தாவை ஒட்டிக்கொள்ளாது எளிமையாக பழகிய நிமலனையும் அனைவருக்கும் பிடித்தது. கலந்து பேசிவிட்டு தகவல் சொல்வதாக இரு குடும்பமும் அங்கிருந்து கிளம்பினர். ஒரு வாரம் கழித்து பூ வைத்து நிச்சயம் செய்து கொள்ளலாம் என முடிவெடுக்கப்பட்டது. அந்த நாளும் வந்தது. நிவேதிதாவை நேர்த்தியாக அலங்கரித்திருந்தாள் சங்கமித்ரா. குங்கும நிற பட்டுப்புடவை அவளின் பொன்னிற மேனிக்கு எடுப்பாக இருந்தது. வெட்கத்தால் சிவந்த கன்னங்கள் ரோஸ் பவுடர் இட்டது போல் அவள் முகப்பொலிவை மெருகேற்ற வளைந்த புருவங்கள் கவி பேசியது. அவளை உற்று நோக்கிய சங்கமித்ரா, உன்னை பார்த்ததும் மாப்பிள்ள சொக்கிட போறார் என்றாள். போங்க அண்ணி என சினுங்கினாள். அட, புது பொண்ணுக்கு எப்படி வெட்கமெல்லாம் வருது? அவளின் கேலி பேச்சால் நிவேதிதாவின் கன்னங்களில் மேலும் செம்மை படர்ந்தது. நிவி ரெடியாகிட்டாளா என்றபடியே அங்கு வந்த சிவகாமி தன் மகளைக் கண்டு என் கண்ணே பட்டுவிடும் போல என்று கூறி நெட்டி முறித்தார். சற்று நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டார் வந்துவிட ஒரே பரபரப்பானார்கள் அனைவரும். சபைக்கு அழைத்து வரப்பட்டு அமர வைக்கப்பட்டாள் நிவேதிதா. ஒரு நொடி நிமலன் நிவேதிதாவும் பார்வைகள் பரிமாற அதில் மின்னலின் தாக்கம் என ஆயிரம் வாட்ஸ் மின்சாரம் பாய்ந்தது போல் உணர்ந்தாள். சம்பிரதாய பேச்சுகள் ஆரம்பமாயிற்று. பெண்ணிற்கு என்ன செய்ய போகிறீர்கள் என்று மாப்பிள்ளை வீட்டார் ஒருவர் ஆரம்பிக்க, அவருக்கு இருப்பது ஒரே பொண்ணு, அதெல்லாம் சிறப்பா செய்திடுவார் என்றார் நிவேதிதாவின் பெரியப்பா. இப்படி பொதுவா சொன்னா எப்படி? நான் என் பையனுக்கு நாற்பது பவுன் நகையுடன் பெண் எடுத்தோம் என்றார் நிமலனின் அத்தை. ஆமாமா, தம்பி பெரிய படிப்பு படிச்சு நல்ல வேலையில இருக்காப்ல, கை நிறைய சம்பளம், உங்க பொண்ணு ராணியாட்டம் இருக்க போறா, அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் தடபுடலா செய்ய வேண்டாமா? வெளிப்படையா சொன்னாதானே எல்லாருக்கும் தெரியும் என்றார் மற்றொருவர்.
இவங்களுக்கெல்லாம் என்ன வந்தது? எதையாவது சொல்லி சண்டையை இழுத்து விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்புறம் நமக்கு தான் கஷ்டம். பெரிய படிப்பு படிச்ச அண்ணா, அண்ணி உன்னை முறைக்கிறாங்க பாரு, ஜாக்கிரதை என்று நிமலனின் காதுகளில் கிசுகிசித்தான் நவீன். வரதட்சணைக்காக இந்த சம்பிரதாய பேச்சுகள் பிடிக்காதது நிவேதிதாவின் முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தது. குணசீலன் பேச ஆரம்பிக்கும் முன், நாம் இங்க வந்திருப்பது என் மகனுக்கு திருமணம் நிச்சயம் செய்வதற்கு, வியாபாரம் பேசுவதற்காக அல்ல என்று கணீரென ஒலித்தது வள்ளியம்மையின் குரல். அத்தியாயம் இரண்டு. வள்ளியம்மையின் குரலில் அனைவரும் அமைதியாக அவரை தொடர்ந்தார். திருமணம் என்பது ஒரு புது வாழ்வின் துவக்கம், இரு மனங்களின் சங்கமம், இரு குடும்பங்கள் இணைந்து புது உறவுகள் உருவாகிற ஒரு நல்ல நிகழ்வு. அவர்களின் வாழ்வு சிறக்க தேவையானவற்றை இரு குடும்பத்தாரும் செய்தல் வேண்டும். தங்கள் பெண்ணிற்கு ஆசையாய் பெற்றவர்கள் சீர் கொடுத்தாங்க. போகுமிடத்தில் அவளுக்கு வசதியாக இருக்க ஏதுவான எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து செஞ்சாங்க. ஒரு புது உறவின் வருகையால் தங்கள் வீட்டு மாப்பிள்ளை பொருளாதார ரீதியாக தடுமாறிவிடக் கூடாது என்பதற்காக வரதட்சணை கொடுத்தாங்க. நாளடைவில் இதுவே பேரம் பேசும் பொருளாக மாறிவிட்டது. பண்டிகை காலங்களில் தங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளும் பொருட்டாக பலதும் வழங்கினார்கள். மகிழ்ச்சியின் வெளிப்பாடாக இருந்த நிகழ்வுகள் காலப்போக்கில் பல முரண்பாடுகளுக்கு காரணமாக மாறிவிட்டது. வலுக்கட்டாயமாக செய்ய வேண்டும் என்ற சூழலுக்கு தள்ளப்படுகிறது. நான் யார் மனசையாவது கஷ்டப்படுத்தி இருந்தா மன்னிச்சிடுங்க. நான் எல்லாத்தையுமே கூட தப்புன்னு சொல்லல. வரதட்சணை கேட்டு டிமாண்ட் பண்ணி பேரம் பேசுறது தான் வேண்டாம்னு சொல்றேன் என்று கூறியவர் நிவேதிதாவின் குடும்பத்தினரை நோக்கி, நீங்க உங்க பொண்ணுக்கு என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதை உங்கள் விருப்பப்படி செய்யுங்க. அதை நான் தடுக்க மாட்டேன். எங்க மருமகள் வருகையால் தடுமாறும் நிலையில் என் பிள்ளை இல்ல. உங்களுக்கு செய்ய வேண்டுமானால் உங்கள் பெண்ணின் பெயரில் எஃப்டி போட்டு விடுங்கள். அவங்களோட வருங்காலத்திற்கு உதவட்டும். மற்றபடி இந்த திருமணம் பணத்தால் நிச்சயிக்கப்பட்டதாக இருக்கக்கூடாது. என் மகனை பற்றியும் எங்க குடும்பத்தை பற்றியும் நிச்சயம் விசாரிச்சிருப்பீங்க. பிடிச்சிருந்தால் திருமண ஏற்பாடுகளை செய்யுங்க என்றார். அவரின் பேச்சை கேட்டு நிவேதிதாவிற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அவளது இதய சிம்மாசனத்தில் அன்றே இடம் பிடித்திருந்தார் வள்ளியம்மை. ஆம், எந்த பெண்ணும் முதல் சந்திப்பிலேயே தன்னை இத்தனை நாள் பாராட்டி சீராட்டி வளர்த்தவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கும் நபரை விரும்புவதில்லை. அந்த வகையில் மிகவும் உயர்ந்தவராக தெரிந்தார் வள்ளியம்மை. அவள் இப்படி நினைத்து கொண்டிருக்க அங்கே இரு உறவினர்களும் அவர்களுக்குள் சலசலத்துக் கொண்டிருந்தனர். நல்ல வசதியான இடம், ஆனால் வரதட்சணை எதுவும் வேண்டாம் என்கிறார்கள். ஒருவேளை மாப்பிள்ளைக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமோ? நன்கு விசாரித்தீர்களா என பலவித பேச்சுகள் நிவேதிதா பக்கம். இப்படியும் சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். மறுபுறம் கேட்டாலே இழுத்தடிப்பாங்க. இந்த வள்ளியம்மை இப்படி ஏதோ பேசி வைத்திருக்கிறா, இனி என்னத்தை செய்ய போறாங்க?
அதிக நகை பணத்தோடு பொண்ணு எடுத்தாதான மதிப்பா இருக்கும் என ஒரு கூட்டம். அனைத்தையும் அமைதியாக கவனித்துக் கொண்டிருந்த குணசீலன் நிவேதிதாவிடம், ஏற்கனவே எல்லாம் பேசிதான் நிச்சயத்துக்கு ஏற்பாடு செஞ்சோம், இப்ப கேட்க கூடாதுதான், இருந்தாலும் நீ என்ன சொல்றமா என்றார். எழுந்தவள், எனக்கு அவங்க அம்மாவை மிகவும் பிடித்திருக்கிறது, அதனால் இவரையே எனக்கு திருமணம் செய்து வையுங்கள் அப்பா என்றாள் தைரியமாக. அனைத்து சலசலப்புகளும் அடங்கியது. ஆனால் அன்னையின் காதில் ஏதோ கிசுகிசுத்தான் நிமலன். என் மகன் பெண்ணிடம் தனியாக பேச வேண்டும் என்கிறான், பேசிட்டு வரட்டுமே என்றார் வள்ளியம்மை. மாடிக்கு கூட்டிட்டு போமா என்றார் குணசீலன் நிவியிடம். இருவரும் தனிமையில். படபடப்பாய் உணர்ந்தாள் பெண்ணவள். தன் கைகளை மார்புக்கு குறுக்காக கட்டிக்கொண்டு கைப்பிடி சுவரில் சாய்ந்து நின்றவன், என்ன உனக்கு பிடிச்சிருக்கா என்றான். ம் என்றவள் கன்னங்கள் வெட்கத்தில் சிவந்தது. அங்க அத்தனை பேர் முன்னிலையில் அவ்வளவு தைரியமா என் அம்மாவை பிடிச்சிருக்குன்னு சொன்ன, இப்ப ஏன் இப்படி அநியாயத்துக்கு வெக்கப்படுற? சில நொடிகள் தயங்கியவள் பின் பொரிய துவங்கினாள். அவங்க நியாயமா பேசினதுக்கு அனைவரும் அவங்களுக்கு எதிராக வாய்க்கு வந்ததை பேசிட்டு இருக்காங்க, நீங்க யாரும் சப்போர்ட் பண்ணல, அதனால தான் நான் பேச வேண்டியதாயிடுச்சு, நீங்க ஏன் உங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசல என்றாள். வெட்கத்தில் சிவந்திருந்த கன்னங்களின் செம்மை மாறி கண்களில் லேசான கோபம் எட்டி பார்த்தது. அவளையே உற்று நோக்கியவன், கூல் பேபி கூல், பெரியவங்க முன்னாடி பேசக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியே வளர்த்துட்டாங்கம்மா, நாங்கெல்லாம் ரொம்ப பயந்தவங்க என்றான் போலி பவ்யம் காட்டி. ஆமாமா, பார்த்தாலே தெரியுது ரொம்ப பயந்தவர் என்று அவனை ஏற இறங்க பார்த்தாள். அம்மாடி, நான் உன்னை கல்யாணம் பண்ண வந்திருக்கேம்மா, தயவு செஞ்சு ஃபர்ஸ்ட் வெட்கப்பட்டு நின்னியே, அப்படி ஒரு போஸாவது கொடு என்றான் பாவம் போல. அப்பொழுதுதான் தான் அவனிடம் வீம்புக்கு நின்றதை உணர்ந்தவள் கண்களை சுழட்டி இதழோரம் புன்னகையை தவழ விட்டாள். உன்னிடம் ஒரு விஷயம் சொல்லணும், ஆனா இன்னொரு நாள் சொல்றேன் என்று சஸ்பென்ஸ் வைத்தான். அதற்குள் நிவி என அழைத்தபடியே அவர்களை அழைத்துச் செல்ல அங்கு வந்தாள் சங்கமித்ரா. தாம்பூலம் மாற்றப்பட்டு மற்ற சம்பிரதாயங்கள் அரங்கேற இனிதாய் நடைபெற்றது நிச்சயதார்த்தம். என்ன நிவி, காஃபி கப்புடன் கனவு கண்டு கொண்டிருக்கிறாய், என்ன பிளாஷ்பேக்கா என்ற நிமலனின் குரலில் பழைய நினைவுகளிலிருந்து மீண்டவள் ஆமாங்க என்றாள் அவன் முகம் நோக்கியபடி. அவன் பார்வையில் அவன் கேள்வியின் அர்த்தம் உணர்ந்தவள் வெட்கத்தில் சிவந்தாள். வா, ஒன்று காண்பிக்கிறேன் என அவள் கைப்பிடித்து அழைத்தான். ஐயோ டைம் ஆயிடுச்சு, நான் அத்தைக்கு உதவி செய்ய போறேன். இப்போ போய் நீ உதவி செஞ்சு கிழிஞ்சிரும் பொழப்பு, அவங்க இந்நேரம் எல்லா வேலையும் முடித்திருப்பாங்க, பேசாம என்னுடன் வா என அவள் கைப்பிடித்து வீட்டின் பின்புறம் அழைத்துச் சென்றான்.
அங்கே தோட்டத்தில் ரோஜா, மல்லி, சாமந்தி என பலவித பூச்செடிகளும் கொய்யா, வாழை, சப்போட்டா போன்ற மரங்களும் ஒரு புறம் கீரை, கத்திரிக்காய், மிளகாய் போன்ற காய்கறிகளும் என ஒரு ரம்மியமான சூழலை உருவாக்கி இருந்தது. இதற்கு முன்பு பார்த்திருந்தாலும் நன்கு கவனிக்க நேரம் கிடைக்கவில்லை. ஒவ்வொரு செடியாக சென்று ரசித்து பார்த்தாள். இந்த இடம் மிகவும் நன்றாக இருக்கிறது. பூக்களின் வாசமும் பறவைகளின் ஓசையும் மனதிற்கு இதமாக உள்ளது என்றாள் பூவாசம் சுமந்த தன் நாசியை தீண்டிச் செல்லும் தென்றலை ஆழ்ந்து சுவாசித்தபடி. அவள் கண்களை கைகளால் மூடி சற்று தள்ளிச் சென்று அவள் கண்களை திறந்து விட்டான். நாசியில் செண்பகப்பூவின் வாசம் துளைக்க அழகாய் பூத்து சிரித்தது. வாவ் என கண்களை விரித்தவள் கண்களாலேயே பருகி விடுபவள் போல் கணவனை நோக்கினாள். உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாயல்ல, அதுதான் பெரிய செடியா தேடி பிடித்து வாங்கிட்டு வந்து நட்டேன். இன்னைக்கு தான் பூத்திருக்கிறது என்றான். அவன் கைகளை பற்றி ரொம்ப சந்தோஷமா இருக்கு, I love you Nimal என்றாள். அங்கிருந்த ஒரு ரோஜா பூவை பறித்தவன் அதை அவள் புறம் நீட்டி, I love you Nivi, நம் இந்த பந்தம் ஜென்மங்கள் தாண்டி தொடர வேண்டும். என் வாழ்வின் சரிபாதி நீ. நம் வாழ்வு ஒருவரோடு ஒருவர் இரண்டர கலந்தது. அதில் உன் காதலனாக என்றும் காதலிப்பேன் உன்னை என்றான். மனம் கொள்ளா மகிழ்ச்சியோடும் இதில் நிறைந்த புன்னகையோடும் அதை பெற்றுக்கொண்டாள். சற்று நேரத்தில் நிமலனும் நவீனும் கிளம்பி வந்தனர். டைனிங் டேபிளில் உணவுகளை எடுத்து வைத்தாள். இருவரும் வர, நீயும் அவனோடு அமர்ந்து சாப்பிடுமா என்றார் வள்ளியம்மை. இல்ல அத்தை, நான் உங்களோடு சாப்பிட்டுக்கிறேன் என்று இருவருக்கும் உணவினை பரிமாறினாள். நவீன் எம்பிஏ இறுதியாண்டு படித்துக் கொண்டிருக்கிறான். இந்த சிறிது நாட்களிலேயே நிவேதிதாவிற்கு ஒரு சிறந்த நண்பனாய் அன்பு தம்பியாய் மாறி இருந்தான். அவனின் கலகலப்பான பேச்சு அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. சாப்பிட்டு விட்டு இருவரும் தங்கள் இருசக்கர வாகனத்தில் கிளம்ப கேட்டினை அடைத்துவிட்டு உள்ளே வந்தாள். சாப்பிடலாம் வாமா என்றபடி உணவினை பரிமாறினார். நாளையிலிருந்து நானும் உங்களுடன் சமைக்கிறேன் அத்தா என்றாள். உனக்கு சமைக்க தெரியுமா? அவரின் இந்த கேள்வியால் ஷாக்கானவள், இந்த அம்மா நம்ம இமேஜை டேமேஜ் பண்ணியிருப்பாங்களோ என்று யோசித்தபடி ஓரளவு சமைப்பேன் என்றாள். உங்க அம்மா எல்லாமே சொன்னாங்க, நீ இப்பவே எல்லாம் செய்யணும்னு கட்டாயம் இல்லம்மா, நானே செய்கிறேன். நான் இவ்வளவு நாள் இப்படிதான் செய்து கொண்டிருக்கிறேன். கூட மாட ஏதாவது உதவி செய்தால் போதும். எல்லாவற்றையும் மெல்ல மெல்ல கற்றுக்கொள், தேவைப்படும் போது செய்தால் போதுமானது என்றவர் பேச்சில் மனம் நிறைந்தவள், சரியத்த, நான் உங்க கூட இருந்தே பழகிக்கிறேன். இன்னைக்கு நைட் நான் சமைக்கவா என்றாள். சரிம்மா, நீ ஆசைப்பட்டா தாராளமா செய் என்றார். சாப்பிட்டு விட்டு இருவரும் சேர்ந்து கிச்சனை சுத்தப்படுத்தினர். நிவேதிதாவிற்கு சமைக்க தெரியாவிட்டாலும் வீட்டினை நேர்த்தியாக அலங்கரித்து வைக்க விரும்புபவள். அதை இங்கு நயமாக செய்தாள். அது வள்ளியம்மையை மிகவும் கவர்ந்தது. தோட்டத்துக்கு போலாமா அத்தை? சூப்பரா இருக்கு, நன்றாக பராமரித்து இருக்கீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்றாள். அங்கு சென்றபடியே, நிமலன் வேலைக்கு செல்ல தொடங்கியதும் என்னை வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டான். வீட்டில் தனியா இருக்க சிரமமா இருந்தது. அப்பொழுதுதான் அங்க தோட்டம் போடும் வேலையை தொடங்கினேன். ஏற்கனவே ஆசைப்பட்டது தான், ஆனா முன்னெல்லாம் நேரம் கிடைக்கல. இதை பராமரிக்கிறது மனசுக்கு அமைதியா இருக்கு, நேரமும் பயனுள்ளதா போகிறது என்றார். செம்ம அத்தை, டிவி சீரியல் பார்த்து அழுது வடிஞ்சு நேரத்தையும் கெடுத்துட்டு இருக்கவங்களுக்கு இடையே நீங்க சூப்பரா நேரத்தை செலவழிக்கும் வழியை சொல்றீங்க என்றாள் குஷியாக. நான் எப்பவுமே டிவி அதிகம் பார்க்கறதில்ல. பாதி சீரியல்ல எப்ப பார்த்தாலும் அழதான் செய்றாங்க. இல்லைனா யாரை எப்படி நாசம் பண்ணணும், துரோகம் பண்றது, இதை தான் காட்டுறாங்க என்றார். ஒரு சில பராமரிப்பு வேலைகள் செய்துவிட்டு பப்பாளி கொய்யா பழங்கள் பறித்து கொண்டு உள்ளே சென்றனர். அவரவர் அறைக்கு செல்ல மீண்டும் பழைய நினைவுகளில் மூழ்கினாள் நிவேதிதா. அத்தியாயம் மூன்று. இவர்களின் நிச்சயதார்த்தம் முடிந்த மறுநாள் காலையிலேயே வெளியே சென்ற குணசீலன் வரும்பொழுது கையில் ஒரு பாண்ட் பேப்பருடன் வந்தார். சங்கமித்ராவை அழைத்தவர், ஒரு லட்சம் ரூபாய்க்கு உன் பேரில் எஃப்டி போட்டுள்ளேன் என்றபடி அதை அவளிடம் கொடுத்தார். அதை வாங்க மறுத்தவள், இது எதுக்கு மாமா, இப்போ நிவிக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கிற நேரத்தில் நிறைய செலவு இருக்கே என்றாள். சம்மந்தி அம்மா பேசியதிலிருந்து எனக்கு மனதுக்கு மிகவும் உறுத்தலாக உள்ளது. இப்போ இதை உன்னிடம் கொடுப்பதால் கேட்டது இல்லைன்னு ஆகிடாது. இருந்தாலும் இதை செய்யறதால என் மனசு கொஞ்சமாவது சமாதானம் அடையும். தயவு செஞ்சு வாங்கிக்கமா என்று அவள் கையில் திணித்தார். எல்லாவற்றிற்கும் ஏதாவது பேசும் சிவகாமியும் எதுவும் பேசாது அமைதியாக இருந்தார். சங்கமித்ராவின் குடும்பம் இவர்களை விட வசதி குறைவுதான். மூன்று பெண்கள். முதல் பெண்ணிற்கு திருமணம் செய்வதற்குள் தந்தையின் சேமிப்பு பெரும்பகுதி குறைந்து இருந்தது. பெண் பிள்ளைகளுக்கு படிப்புதான் பாதுகாப்பு என்றெண்ணி இவளை பிஎஸ்சி பிஎட் கணிதம் படிக்க வைத்திருந்தார். தான் வேலைக்கு சென்று தந்தைக்கு உதவியாக இருக்க வேண்டும் என எண்ணியிருந்தாள். கிட்டத்தட்ட ஒரு வருடம் வேலைக்கு போயிருந்த நிலையில் திருமணம் ஏற்பாடாகியது. குறிப்பிட்ட பவுன் நகையும் ஒரு லட்சம் ரூபாய் ரொக்கமும் இதர இத்தியாதிகளும் கட்டாயம் தர வேண்டும். அதற்கு குறைவா பெண் எடுத்தால் உறவினர்கள் முன் மதிப்பாக இருக்காது என்று கராராக கூறியிருந்தார் சிவகாமி. இந்த வரன் வேண்டாம் அப்பா, நான் இன்னும் கொஞ்ச நாள் வேலைக்கு செல்ல போறேன். என்னோட சேவிங்ஸ் கொஞ்சம் இருந்தா உங்களுக்கும் உதவியா இருக்கும்ல என்றாள் தன் தந்தையிடம். இல்லம்மா, யாரா இருந்தாலும் இதெல்லாம் செய்யத்தான் வேண்டும். நான் விசாரித்த வகையில் நல்ல குடும்பம், எனவே இதையே பேசி முடித்து விடலாம் என பலதும் கூறி மகளின் மனதை கரைத்தார். பலத்த சிரமங்களுக்கு இடையே அனைத்தையும் செய்து திருமணத்தை சிறப்பாக முடித்திருந்தார். பாண்ட் பேப்பரை கையில் பெற்றுக்கொண்டவள் கண்களில் நீர்த்துளி எட்டி பார்த்தது. வரதட்சணைக்கு எதிராக பல சட்டங்கள் இயற்றப்பட்டாலும் திருமணம் என்றதும் எவ்வளவு பவுன் எவ்வளவு ரொக்கம் என்ற கேள்வி சர்வசாதாரணமாய் போய்விட்டது நம் சமூகத்தில். இந்த சந்தையில் விலையை நிர்ணயிப்பது அந்தஸ்தும் படிப்பும். அவரவர் வசதிக்கு ஏற்ப பேரம் பேசி முடித்துக் கொள்கின்றனர் திருமணத்தை.
மாலை நிவேதிதா செல்போனை கையில் வைத்து பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். புதிய எண்ணிலிருந்து அழைப்பு வரவே எதிர்பார்ப்போடு போனை எடுத்தாள். அவள் எதிர்பார்ப்பை வீணாக்காது நிமலன் தான் அழைத்திருந்தான். பதற்றமும் தயக்கமும் ஒரு சேர ஹலோ என்றாள். என் போனுக்காக காத்திருக்க போல. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே. உண்மையை மறைத்தாள். என்னிடம் உன் பாசாங்கு செல்லுபடியாகுமா? உன் வாயாலேயே உண்மையை சொல்ல வைக்கிறேன் என மனதில் நினைத்தவன், அப்படியென்றால் சரி வைத்து விடலாமா என்றான். வேண்டாம், சற்றே பதற்றத்துடன் கூறினாள். அப்போ உண்மையை சொல்லு, விடாக்கண்டனாக கேட்டான். ம், வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தேன், போதுமா என்றாள். சிரித்தவன் பின்பு இயல்பாக பேசத் தொடங்கினான். உங்க அண்ணாவுக்கு நீ ரொம்ப செல்லமோ? ஏற இறங்க கேட்டான். ஆமா, ஏன் கேக்குறீங்க? சும்மாதான் கேட்டேன். நிமலனை பற்றி அவன் அலுவலகம் இன்னும் பல இடங்களில் சிஐடி வைக்காத குறையாக விசாரித்திருந்தான் சந்தீப். பலாப்பழம் போன்று சற்று முரட்டு குணமுடைய பாசக்காரன். அவனை விட ஐந்தாறு வருடங்கள் இளையவளான நிவேதிதாவை சிறுவயது முதலே மிகவும் பிடிக்கும். அக்கறையோடு கவனித்துக் கொள்பவன். அவளிடம் யாராவது வாலாட்டினால் பின்னி எடுத்துடுவான். அதனாலேயே பள்ளியில் அருந்த வாள்கள் கூட அவளிடம் ஒரு மரியாதையோடு நடந்து கொள்வர். ஏன் ஏதாவது சொன்னானா? சப்போஸ் ஹார்ஷா எதுவும் பேசியிருந்தா சாரி, பட் ரொம்ப நல்லவன், பழகுனா உங்களுக்கே தெரியும் என்றாள் அவசரமாக. ஹே, அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, நீ ஏன் பதறுற? ஜஸ்ட் கேட்டேன் என்றான் அவளின் பதற்றம் உணர்ந்து. ஏதோ ஒன்று இருக்கு, கடவுளே, இவருக்கும் என் அண்ணனுக்கும் எப்பவும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும் என மனதினில் இறைவனை துணைக்கு அழைத்தாள். சிறிது நேரம் பேசிய பின், சரி, என்னிடம் ஏதோ சஸ்பென்ஸ் கூறுவதா சொன்னீங்களே, என்ன என்றாள். அதுவா, இப்பவே சொல்லணுமா? இழுத்தான். என்னன்னு சொல்லுங்க ப்ளீஸ். கெஞ்சலும் கொஞ்சலும் கலந்திருந்தது. நான் இதற்கு முன்பே உன்னை பார்த்துள்ளேன். நிஜமாகவா? எப்போ, எங்க பார்த்தீங்க? ஆச்சரியம் என்ன கேட்டாள். ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்கும். ஒரு மரத்துல ஏறி குருவி குஞ்சு ஒன்றை அதன் கூட்டில் வைத்தாயே, அன்னைக்கு தான் உன்னை பார்த்தேன். சற்று நேரம் யோசித்தவள் நினைவு வந்து, ஐயோ, மரமேறிய கோலத்திலா என்னை பார்த்தார் என எண்ணியபடி, அது என்எஸ்எஸ் ஆக்டிவிட்டிக்காக அங்கே போயிருந்தோம். ஆமா, நீங்க அங்கே எப்படி வந்தீங்க என்றாள். என் நண்பனின் வீட்டுக்கு வந்திருந்தேன். அவன் வீட்டின் பின்புறம் இருந்து பார்க்கும்போது அந்த மரம் தெளிவாக தெரிந்தது. அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ கொஞ்ச நேரம் பார்த்தது, அப்புறம் எப்படி என்னை உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சு? நம்ப முடியாதவளாய் கேட்டாள். ரொம்ப யோசிக்கிறமா நீ? அது சரி, கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
ஆவல் அவள் குரலிலும் மனதிலும். முதலில் ஏதோ பறிப்பதற்காக ஏறுகிறாய் என்றுதான் நினைத்தேன். அப்புறம்தான் கையில் இருந்த குருவி குஞ்சை கவனித்தேன். அப்பவே எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருச்சு. அம்மா பொண்ணு பார்த்துருக்கதா சொல்லி உன்னோட போட்டோ காட்டினதுமே ரொம்ப ஹாப்பியா இருந்தது. உடனே ஓகே சொல்லிட்டேன் என்றான். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது அவளுக்கு. எத்தனையோ வருடங்களுக்கு முன்பு தன்னை பார்த்து இத்தனை வருடமாக மறவாதிருப்பது அவனுக்கு அவளை பிடித்திருந்ததை தெளிவாக உணர்த்தியது. இப்படி ஆரம்பித்து இரவு பகலாக அவர்களது உரையாடலும் அன்பும் வளர்ந்து கொண்டே சென்றது. நேரம் காலம் மறந்திருந்தனர் இருவருமே. திருமண புடவை எடுப்பது போன்ற அனைத்து விஷயங்களிலும் நிவேதிதாவின் விருப்பமே பிரதானமாக பார்க்கப்பட்டது. நிமலனிடம் பேசுகிறாளோ இல்லையோ வள்ளியம்மையுடன் பேசிவிடுவாள். அந்த அளவிற்கு அவர்களிடம் ஒரு புரிதல் ஏற்பட்டிருந்தது. மாமியார் என்ற வரட்டு கௌரவம் சிறிதும் இல்லாமல் தன் வீட்டிற்கு வரப்போகும் மகளாகவே நிவியை எண்ணினார். அதே போல அவளும் அவரை தன் தாயாகவே ஏற்றுக்கொண்டு உரிமை கொண்டாடினாள். திருமண நாளும் வந்தது. மண்டபத்தில் சொந்த பந்தங்கள் கூடியிருந்து பல நாள் கதைகளை பேசிக் கொண்டிருந்தனர். இது போன்ற விசேஷங்களில் தானே சொந்த பந்தங்கள் சந்தித்து பேச இயலுகிறது. தான் செய்ய நினைத்ததை விட சீரும் சிறப்புமாக அனைத்தையும் செய்திருந்தார் குணசீலன். ஊருக்காகவோ பெருமைக்காகவோ இல்லாது தன் மகளுக்காக அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்திருந்தார். பேசாம நாமளும் வள்ளியம்மை போல எதுவும் வேண்டாம் என்று சொல்லி பெண் எடுத்திருக்கலாம் என அவர் உறவினர்கள் பேசிக்கொள்ளும் அளவிற்கு இருந்தது. அலங்கரிக்கப்பட்ட தேராக அழைத்து வரப்பட்டாள் அன்றைய கதாநாயகி நிவேதிதா. மணவரையில் பட்டு வேட்டி சட்டையில் புது கலையோடு அமர்ந்து அவளை கண்கொட்டாது பார்த்து கொண்டிருந்தான் நிமலன். அவன் அருகே அமர வைக்கப்பட்டாள். இதுதானா இதுதானா எதிர்பார்த்த அந்நாளும் இதுதானா, இவன்தானா இவன்தானா பாடல் இருவரின் மன ஓட்டத்திற்கிணங்க ஒலித்துக் கொண்டிருந்தது. அழகு பதுமையாக அர்ச்சகர் கூறுபவற்றை வழிமொழிந்தாள். தம்பதியரின் பொருத்தம் கண்டு அனைவரும் வியந்தனர். கணவன் இல்லாத காரணத்தால் சற்றே ஒதுங்கி நின்ற வள்ளியம்மையை நிவேதிதாவின் கூற்றுக்கிணங்க முன்னர் இழுத்து வந்து நிறுத்தியிருந்தாள் மித்ரா. குணசீலன் சிவகாமி தம்பதியினர் மன நிறைவோடு பெண்ணின் நல்வாழ்விற்காக இறைவனை வேண்டியபடி நின்றிருந்தனர். சுபமுகூர்த்த வேளையில் கெட்டி மேள இசை முழங்க மங்கள நாணை நிவேதிதாவின் சங்கு கழுத்தில் சூட்டி அவளை தன்னவள் ஆக்கிக் கொண்டான் நிமலன். திருமண சடங்குகளை மன மகிழ்வோடு செய்து மகிழ்ந்தனர். மகளை கன்னிகாதானம் செய்து கொடுத்தார் குணசீலன். இவள் இனி என்னவள், இவளை பாதுகாப்பதும் மகிழ்ச்சியாக வாழ வைப்பதும் என் பொறுப்பு என மனதிற்குள் உறுதி எடுத்துக்கொண்டான் நிமலன். நிவேதிதா புகுந்தகம் செல்லும் வேளையில் கலங்கி நின்ற நிவேதிதா மற்றும் அவளது குடும்பத்தினரிடம், உங்க மக உங்களை விட்டு செல்கிறாள் என நினைக்காதீங்க. உங்க வீட்டுக்கு புதிதா ஒரு மகன் வந்திருக்கான்னு நினைங்க.
அதோட ஒரு குடும்பமும் புது உறவா வந்திருக்கு. என் மருமகளை நான் நல்லா பார்த்துக்குவேன், நீங்க யாரும் கவலைப்படாதீங்க. அவ என்னைக்குமே உங்க மகதான், அதுக்கப்புறம் தான் எங்க வீட்டு மருமகள் என பலதும் கூறி அவர்களை தேற்றி இருந்தார். ஒருவித பதற்றத்தோடு புகுந்தகம் வந்த நிவேதிதாவும் இவர்களின் அன்பால் வெகு சீக்கிரமே இயல்பாக பழக துவங்கிவிட்டாள். ஏதோ பல ஜென்ம பந்தம் போல் ஒரு உறவு அவர்களிடையே உருவாகி இருந்தது. இதுவே தன் உலகம் என்பது போல் மாறியிருந்தாள். அழகிய நீரோடையாக செல்லும் வாழ்வில் திருப்பங்கள் வருமென யாரும் எதிர்பார்த்திருக்கவில்லை. அடுத்து என்ன நடந்தது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கதையை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். Thank you.